Hello friends, welcome to thozhilguru YouTube channel. இன்னைக்கான வீடியோவில் உங்க கையில ஒத்த ரூபா கூட இல்லை அப்படின்னா கூட நீங்க வந்து பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ அப்படிப்பட்ட பிஸ்னஸ் என்னென்ன பிஸ்னஸ் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வந்து ஒவ்வொரு ஒரு லிஸ்ட்டாக வந்து பார்க்க போகிறோம். அந்த அப் அதாவது இதுக்கு உங்களுக்கு வந்து என்ன தேவை ஃபர்ஸ்ட், அதாவது பைசாவே இல்லாமல் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னா உங்ககிட்ட என்ன முக்கியமாக தேவை அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களால் அதிகபட்சம் எவ்வளோ இதில் வந்து ஏர்ன் பண்ண முடியுங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். எந்த விதமான ஸ்கேம் ஐடியாவும் இதில் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு நம்பி உள்ளே வராதிங்க. ஸ்கேம் ஐடியாவே கிடையாது, கரெக்டான தொழில் விளக்கங்கள் மட்டும்தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லானாலும் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ மஸ்ட்டாக வந்து இப்போவே ஷேர் பண்ணிக்கோங்க. தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக மோஸ்ட் ஒரு வாண்டட் வீடியோவாக இருக்கும்னு சொல்லி நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க இப்பவே. இப்போ நம்மளோட இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ராமச்சந்திரன் தான் இருக்காப்ல. ஸோ ஒரு பிஸ்னஸ் கைட் பண்ணி, அதாவது ஸ்கிராட்ச்ல இருந்து ஒரு பிஸ்னஸை எப்படி டெவலப் பண்ணி கொண்டு போகணும் அப்படிங்கிறது எல்லாமே நிறைய பேருக்கு கைட் பண்ணி இன்னைக்கு நிறைய ஸ்டார்ட் அப் பண்ணக்கூடிய நிறைய பிஸ்னஸ் என்டர்பிரினரை வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ அவங்க தான் நம்மளோட இருக்காங்க. இன்னைக்கு நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், ஏன்னா அமௌண்ட்டே இல்லாமல் நம்மளால வந்து பணம் சம்பாதிக்க முடியும்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட பிஸ்னஸ் என்னென்ன பிஸ்னஸ்லாம் இருக்கு, ஸோ அதை நம்ம எப்படிலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா வந்து நம்ம பார்க்கலாம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ என்னன்னா, அதாவது அமௌண்ட் கையிலேயே இல்லாமல் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் என்ன மாதிரி பிஸ்னஸ்லாம் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு பிஸ்னஸை நம்ம வந்து லிஸ்டட் பண்ணிக்கிறோம். ஸோ அந்த பிஸ்னஸை பற்றி டீப்பாக எப்படி பண்ண முடியும், அதை வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் அடுத்து நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து என்னென்ன பிஸ்னஸ் இருக்குன்னா இல்லை
உங்களுக்கு நீங்கள் அமௌண்ட்டே இல்லாமல் நம்ம ஒரு தொழில் பண்ணணும். எந்த ஒரு முதலீடும் நான் பண்ணலை, ஆனால் நான் ஒரு தொழில் பண்ணணும்னா உங்கள்கிட்ட வேணும். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து அதுக்கு என்ன வேணும்னு கேட்டிங்கன்னா நமக்கு பேச்சு திறமை வேணும்.
கண்டிப்பா பேச்சு திறமை,
நம்ம வந்து சரி என்னால் கொஞ்சம் அந்த அளவுக்கு நான் பேசிக்கிட மாட்டேன், ஆனால் கொஞ்சம் எனக்கு திக்க வேற செய்யும், ஆனாலும் நான் வந்து அந்த தொழில் பண்ணலாமா?
ம்
பண்ணலாம். அதுக்கு அடிஷ்னலாக ஒரு சின்ன திறமை மட்டும் தான் வேணும். என்ன திறமை வேணும்? உங்களுக்கு தகவல்கள் வேணும். என்ன தகவல்?
டேட்டாஸ்
ஆ டேட்டாஸ். என்னென்ன தகவல்கள்னு கேட்டிங்கன்னா, ஒரு பொருள், உதாரணத்துக்கு ஒரு ஒரு பொருள் வந்து நம்ம சுற்றி இருக்க எல்லாருக்குமே ஒவ்வொரு பொருள் தேவை.
தேவைப்படுற பொருள், அந்த பொருள் எங்க கிடைக்கும்?
ம் கரெக்டு, கரெக்டாக நீங்கள் சொன்னீங்க.
ஓகே ஓகே
இப்போ ஒருத்தர் இருக்காருன்னா, நான் இருக்கேன், எனக்கு ஒரு இடத்துல ஒரு பொருள் வாங்க வேண்டியிருக்கு, அது உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன், அண்ணா நான் இந்த மாதிரி எனக்கு ஒரு பொருள் தேவைப்படுது, நான் வாங்கணும் அப்படின்றேன்.
ம் ம்
ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க, அப்போ உங்களுக்கு ஒரு தெரிஞ்ச ஒரு நண்பர் இருக்கார், அவர் அந்த தொழிலில் கொஞ்சம் சிறந்தவராக இருக்கார். நீங்கள் உடனே ஃபோன் பண்ணி அவர்கிட்ட கேட்குறீங்க, எப்பா எனக்கு நமக்கு வேண்டியப்பட்ட அண்ணனுக்கு இந்த பொருள் தேவைப்படுதுன்னு சொல்கிறீங்க. அவர் சொல்கிறாரு, அப்போ நான் வாங்க நான் சௌரியமாக வாங்கி தரேன், மற்ற பக்கம்லாம் பதினெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்கிறாங்க, நான் உங்களுக்கு ஒரு பதினோராயிரக்கு வாங்கி தரேன், இல்லை நம்ம கொஞ்சம் பேசினா கூட ஒரு பத்தாயிரத்துக்கு கூட வாங்கி தந்துடலாம் அப்படின்னு சொல்லுங்க.
ம் ம் ஓகே ம்
எனக்கு மட்டும் ஒரு ஐநூறுரூவா தாங்கன்னு அவர் கேட்குறாரு.
ம்
சந்தோஷம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து என்கிட்ட வந்து சொல்கிறீங்க, சொல்லும்போது நானும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து வாங்குறதுக்கு பதினொன்று ஐநூறு தாராளமாக கொடுத்துடலாம். அந்த தம்பிக்கு நீங்கள் ஐநூறுரூவா கொடுத்து போனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பதினொன்று ஐநூறு நான் தந்துடுறேன், எனக்கு வந்து அந்த பொருள் வந்தால் போதும், ஆனால் அதே கம்பெனியாக இருக்கணும், அதே குவாலிட்டியில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிடுறேன் கண்டிஷனை.
ம்
அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச போது நீங்கள் நேராக அந்த நண்பரை பார்க்குறீங்க, அந்த பணத்தை கொடுக்குறீங்க, பொருளை வாங்கிட்டு வரீங்க.
ஓகே,
உங்களுக்கு இப்போ எவ்வளோ லாபம்?
கண்டிப்பாக மேக்ஸிமம் நமக்கு ஒரு ம் இருக்குது இருக்குது ம்
ஆயிரம் ரூபா உங்களுக்கு லாபம் கிடைக்குது. அதில் உங்கள் நண்பரோட நீங்கள் ஐநூறுரூவா பகிர்ந்துக்கிறீங்க, ஆளுக்கு ஐநூறுரூவா கிடைக்குது.
ஓகே,
இதில் நீங்கள் என்ன வேலை செஞ்சீங்க?
எதுவுமே இல்லை ஒர்க்கில், ஜஸ்ட்டு டேட்டா. இவருக்கு வந்து பொருள் தேவைப்படுதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம், இந்த பொருள் இங்கே கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆ அந்த டேட்டாவை தகவல்களை திரட்டுறது தான் நம்மளோட இந்த தொழிலுக்கு தேவையான திறமை. அதுதான் சார்.
இப்போ என்ன மாதிரி தொழில்லாம் இருக்குன்னா அந்த அந்த தொழில்களை ஜஸ்ட் ஒரு தொழில்கள் ஒரு ஃபர்ஸ்ட் பர்டிகுலரான தொழிலை லிஸ்ட் அவுட் பண்ணிட்டு ஸோ அதை நம்ம எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாங்கிறத பற்றி.
ஒரு பொதுவாக எடுத்துக்கிட்டோம்னா வாகனங்கள் நம்ம எல்லா இடங்கள்லையும் பார்க்கக்கூடிய இது வந்து வாகனங்கள். இப்போ ஒரு கார் இருக்கலாம், ஒரு பைக் இருக்கலாம். இப்போ ஒரு பைக்கே இருக்கட்டும்னு வச்சுக்கோங்க. நமக்கு தெரியும், நம்மளும் ஒரு பைக்கை யூஸ் பண்ணியிருப்போம். அந்த பைக்கை பற்றின விஷயங்களை ஓரளவு அடிப்படையான அறிவு நம்மகிட்ட இருக்கும். அது தெரியலனாலும் நம்ம பக்கத்தில் போய் ஒரு மெக்கானிக்கிட்ட கேட்டு ஒரு நல்ல பைக் எப்படி வாங்கணும்னு கேட்டோம்னா அவரும் கொஞ்சம் சில ஐடியாஸ் சொல்லுவார். ஏன்னா எல்லாருமே இங்கே ஓரளவு தகவல்களை சொல்லிடுவாங்க. நமக்கு நம்ம பழகி வச்சிருக்க விதத்தை பொறுத்து அவங்க நம்மகிட்ட எப்பா இப்படி வெளில போக அடிக்கக்கூடாதுப்பா, இது பார்த்துக்கோப்பா, இன்ஜின் இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், ஆயில் இந்த மாதிரி வருதா எல்லாமே பார்த்து நீ இந்த பொருளை வாங்கு, இந்த வண்டியை வாங்குன்னு சொல்லிடுவாங்க.
ம்.
ஸோ நமக்கு அந்த நாலேஜை கொஞ்சம் நம்ம வளர்த்துக்கிட்டு நம்ம நம்ம நண்பர் ஒருத்தர் கேட்குறாரு, அப்பா என் கையில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா தான் இருக்குது, அதுக்குள்ளே ஒரு நல்ல பைக்காக லேட்டஸ்ட் பைக்காக வாங்கி கொடுப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியும், பாவூர் சத்திரம் ஆலங்குளம்லாம் பைக் வந்து லட்சக்கணக்கான பைக்குகள் இருக்கக்கூடிய இடம் வந்து உங்களுக்கு தெரியும். அங்கே எந்த மாடல் பைக் வேணாலும் வாங்கிக்கலாம், என்ன பைக் வேணாலும் வாங்கிக்கலாம். அப்படிங்கிறனால நீங்கள் ஒரு தடவை ஒரு நூறுரூவா பெட்ரோல் உங்கள் வண்டியில் போட்டு செலவு பண்ணி இங்கே வர போகிறீங்க.
ஒவ்வொரு கடைகளுக்கும் போயிட்டு என்னென்ன வண்டிகள் இருக்கு எல்லாம் தெரிஞ்சுக்கலாம்.
ஆ இது வந்து நான் நான் இங்கே நாங்கள் நாங்கள் தென்காசி மாவட்டத்துலேருந்து நாங்கள் பேசிகிட்டு இருக்கனால நான் இங்கே எங்கேருந்து வந்தாலும் தென்காசியிலேருந்து வந்தாலும் பாவூர் சத்திரத்துல வந்தாலும் அம்பாசம் அம்பாசமுத்திரத்துலேருந்து வந்தாலும் நூறுரூவா பெட்ரோலில் எங்களுக்கு செலவு சரியாக போயிருங்கிறதுனால நான் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு நூறுரூவா பெட்ரோல் செலவு பண்ணி நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறோம்.
ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றாங்க,
இல்லை ஓஎல்எக்ஸில் பார்க்குறோம். ஏதோ ஒரு தகவலை நம்ம பார்த்துட்டு ஃபேஸ்புக்கில் பார்க்கலாம், ஓஎல்எக்ஸில் பார்க்கலாம். இல்லைன்னா நம்ம நேரடியாக போய் ஒரு கடையில் கூட போய் உட்காந்து பேசினோம்னா அவர் அந்த பைக்கை ரொம்ப நாளாக விற்க முடியாமல் இருந்தால் கூட நம்மகிட்ட சொல்லுவார், தம்பி நாற்பத்தஞ்சாயிரம் நான் கொடுத்துடலாம்ப்பா, நல்ல வண்டிப்பா, ஆனால் க சொல்லுப்பா ஆள் இருந்தால் சொல்லு நம்மகிட்ட சொல்லிடுறாரு அந்த அந்த வண்டி விற்கிற ஓனர்.
ம்
நம்ம நண்பருக்கு நல்ல வண்டி தேவை, இது நல்ல வண்டியாக இருக்குது. உடனே நம்ம என்ன பண்ணுறோம்,
சஜஸ்ட் பண்ணிக்கலாம். அவருக்கு சஜஸ்ட் பண்ணி வாங்கி கொடுத்தோன்னா அதுல ஒரு லிட்டில் பிட் நமக்கு மணி கிடைக்குது.
ஆ வாங்க கடைக்காரரும் தம்பி கடைக்காரரும் தம்பி நான் உனக்கு ஆயிரம் ரூபா தரேன்ப்பா, வண்டி முடிச்சு விடு, நான் உனக்கு ஒரு ஆயிரம் ரூபா தரேன்ப்பா அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ நம்ம சொல்றோம், நம்ம வந்து ஏன்னா நான் வண்டி எவ்வளோக்கு முடியலாம் எனக்கு தெரியாதுண்ணே, நான் வந்து அண்ணனை கூட்டு வரேன், அவரும் உங்ககிட்ட பேசுவார், நீங்க முடிஞ்சா எனக்கு ஏதாவது பார்த்து செய்யுங்கண்ணே அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, சரிப்பா நீ ஆளை கூட்டு வா நான் பேசிக்கிறேன்றாங்க. அப்போ அவங்க பேசி ஒரு நாற்பத்தி ஏழாயிரத்துக்கோ இல்லை நாற்பத்தாறாயிரத்துக்கோ அந்த வண்டியை முடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த வண்டி ஓனர், வண்டியை கடை வியாபாரம் பண்ணுற அந்த வியாபாரி உங்களுக்கு ஆயிரம் ரூபா தராரு. அது நம்ம மெனக்கெட்டு நீங்கள் கண்டுபிடிச்சி இந்த வண்டியை கடைக்கு கடைக்கு கூட்டு வந்து அந்த வண்டியை வாங்கி கொடுத்தா அந்த அண்ணன் சந்தோஷமா, இந்தப்பா நான் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஐம்பதாயிரம் ரூபா வருமோன்னு நினச்சேன், நீ எனக்கு ஆமாம்.
அவரும் நிறைய பேர்ட்ட ரெக்கமெண்டும் பண்ணுவார். ஸோ ஓகே, இவர் சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கி கொடுக்காருன்னு சொல்லிட்டு நம்ம பேர் ரெக்கமெண்ட் பண்ணாரு. ஓகே, இது இப்போ ஒரு பாயிண்ட் ஆஃப் தொழில். நெக்ஸ்ட் அடுத்து என்ன தொழில்?
அடுத்து இதில் இதே இதில் நம்ம காரும் பண்ணலாம். இது இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா கார் பண்ணிக்கலாம்.
ஓகே, சேம் அடுத்து கார் பண்ணிக்கலாம். அடுத்துனா
அடுத்து இதுக்கு அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம ஊரில் நம்ம டீ கடைக்கு போனாலே ஒரு ஒரு வீடு இருக்குன்னா அந்த வீடை கொடுக்க போகிறாங்களா, இல்லை அந்த வீட்டில் வாடகைக்கு ஆள் தேவைப்படுதா, அந்த மாதிரி சாதாரண சின்ன சின்ன விஷயங்கள் பேசிக்கிட்டு இருப்பாங்க.
ம் ம்
அப்போ நம்ம அந்த இடத்துல நமக்கு ஒரு தகவல் கிடைக்கும்.
அதை கேட்டுட்டு அப்படியே வந்துருவோம்.
ஆ இனிமே அதை கேட்டுட்டா நீங்க வந்து முடிவு பண்ணணும்.
ஆனா இனிமே வந்து வரக்கூடாது. ஓகே, அது ஒரு டேட்டா.
இதே ஆ அதுவும் ஒரு டேட்டான்ட்டு நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும்.
ஓகே.
இந்த இடத்துல இந்த வீடு வாடகை எவ்வளவு, அட்வான்ஸ் எவ்வளவு, எல்லா டீட்டெயிலும் எழுதி வச்சுக்கிறோம். திடீர்னு நம்ம ஊர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல இருக்கிறனால திடீர்னு ஒருத்தர் ஒருத்தர் டிரான்ஸ்ஃபர் ஆகி இங்கே வரலாம். அப்போ வந்து வீடு தேடுவாங்க.
ம் ம்
அப்போ ஒரு யாராவது ஆட்டோ ஓட்டுநர் யாரோ யாரோ யார் மூலமா ஒருத்தர் மூலமா இந்த மாதிரி உங்களுக்கு வீடு தேவைப்படுதான்னு சொல்லி உங்களுக்கு தகவல் வரும், கேள்விப்படுவீங்க. அப்போ அந்த வீடு இருக்குல்ல அப்படின்னு ஞாபகம் வந்து கரெக்டாக நம்ம கூட்டு போய் அதை வாடகைக்கு ஏற்படுத்தி கொடுத்தா அதுல உங்களுக்கு அந்த வீட்டு ஓனர் ஒரு சின்ன ஒரு தொகை உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
முடிச்சு விடலாம். ஓகே ஓகே. இது போக வேற என்ன தொழில் இருக்கு?
இதே விஷயத்த சிலர் வீடை விற்கணும் கூட சொல்லுவாங்க.
ம் ஓகே, லேண்டு லேண்ட் விற்கணும்னு சொல்லுவாங்க, இடம் விற்கணும்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமா, அதுலதான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதிகமான கமிஷன் அது மூலமாவே நல்லா சம்பாதிச்சு நல்ல லெவல்ல முன்னேறி இருக்காங்க.
ம்
இதெல்லாம் அவங்க கமிஷன் அடிச்சு ஏ ஏமாத்தி சம்பாதிச்சிட்டான் அப்படின்லாம் நீங்க யாருமே சொல்லக்கூடாது. அவர் அவரோட திறமையை பயன்படுத்தி அதை கரெக்டான ஆள்கிட்ட கொண்டு போய் சேர்ந்து, இப்போ இந்த அண்ணா இவருக்கு வீடு தேவைப்படுதுன்னா அவருக்கு வீடு தேவைப்படுங்கிறது எனக்கு தெரியணும். எனக்கு தெரிஞ்சு நான் அதை வந்து நான் அவருக்கு சொல்லி நான் அவருக்கு வீடை வா அவருக்கு வீட்டை வாங்கி கொடுக்குறேன்.
ம்
வாங்கி கொடுக்குறதுக்கு அவர் கமிஷன் கொடுக்குறாரு, வித்து கொடுக்குறதுக்கு அவர் கமிஷன் கொடுக்குறாரு. அதை இவங்க பண்ணி அவங்க முன்னேறுறாங்க. இதெல்லாம் நம்ம என்ன சொல்லுவோம், வெளியில இருந்து பார்த்துட்டு அவன் வாங்கிட்டான், துட்டு அடிச்சிட்டான், அமௌண்ட் பார்த்துட்டான் அப்படின்னு தான் நம்ம வந்து புறம் பேசுவோமே தவிர யாருமே அவரோட திறமையை பார்க்கறது கிடையாது. இப்போ நீங்க அந்த வீட்டை விற்கிறத பத்தியோ அந்த இடத்த பத்தின விஷயங்களை ஒரு ஈசி போட்டு பார்க்கறது, பட்டா சிட்டா யார் பேர்ல இருக்கு, அடங்கல் பார்க்கறது, இது எல்லா வேலையும் அவர் பேக்ரவுண்ட்ல பண்ணியிருப்பார். எல்லாம் பக்காவா அந்த இடத்து அந்த இடத்து ஓனர் பேர்ல தான் எல்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு இந்த நண்பருக்கு எல்லாம் எல்லா டீட்டெயிலையும் கொடுத்து, ஏன்னா எல்லாம் பக்கா பக்காவா பத்திரம் இருக்கு, நீங்க வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே இவரும் எல்லாத்தையும் சரி பார்த்த பிறகுதான் வாங்க போறாரு. அப்போ இது இவ்வளோ ஏற்பாடுகளை பின்னாடி இருந்து பண்றதுக்கு அவர் வைக்கிற அவருக்கு கேட்குற விலை தான் கமிஷன். அவர் அஞ்சு பர்சன்ட் வாங்கலாம், ரெண்டு பர்சன்ட் வாங்கலாம், பத்து பர்சன்ட் கூட வாங்கலாம். சிலர் ஒரு லட்சம் அது வந்து அவங்க அவங்க திறமையை பொறுத்து அவங்க வாங்க போறாங்க.
டிஃபென்ஸ் அப்பான் ஒரு சில சுச்சுவேஷன் பொறுத்து. ஸோ இதையும் நீங்கள் வந்து ஒரு தொழிலாக வந்து வச்சுக்கலாம்.
அவங்க தொழிலா பண்ணலாம். அப்புறம்
மேக்ஸிமம் ஏன் கார் காரையும் இதையும் வச்சுருக்கோம் அப்படின்னா இதுலலாம் வந்து ப்ராஃபிட் அப்படிங்கிறது வந்து அதிகமாக இருக்கும்.
ம்
ஸோ அதனால் நீங்கள் இடையில இருக்கிற இடைத்தர நம்ம இடையில இருந்து நம்ம பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அமௌண்ட் போடாமல் பண்ணோம்னா கண்டிப்பாக அடுத்த லெவலுக்கு நம்மளோட லைஃப்பை அடுத்த லெவலுக்கு அவங்க என்ன இதை தனியாக பண்ணிட்டு இருக்காங்களோ அதை நம்மளால சுயமாக எடுத்து பண்ண முடியும். ஸோ அதுதான் வந்து இதில் உள்ள ட்ரிக்கு.
ஒரு ஆமா இப்போ ஒருத்தர் ஒரு இப்போ அதுலயே இந்த காரு பைக்கெல்லாம் பண்ணுறவங்க மீடியேட்டரேவா தான் நீங்க இருக்கணுமா அப்படின்லாம் கிடையாது.
வேற வேற இதில் என்னென்ன இருக்கு? ம் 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 ம்
நீங்க நல்லா பண்ணீங்கன்னா, நல்ல வண்டி எடுத்து கொடுக்குறீங்க, சின்ன லாபத்துல செஞ்சு கொடுக்குறீங்கன்னா உங்க நீங்க பிரபலமாயிருவீங்க.
ம் ம்
இவர்கிட்ட போனாலே எல்லா பைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்க பிரபலமாயிருவீங்க. பிறகு நீங்களே ஒரு கடை ஆரம்பிச்சா கூட
ஆமா, கண்டிப்பா நீங்க ஒரு அது நீங்க சொன்ன மாதிரி ஒரு மீடியேட்டரா இருந்தாலும் இல்ல இடை இடையில நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தா கூட நம்ம பேர் வந்து நிறைய பேர்ட்ட ரீச் ஆயிட்டு இருக்கும்.
ம்
ஸோ இது மூலமா உங்களுக்குன்னு ஒரு பேஸ் வந்து, அதாவது ஒரு டேட்டா நீங்க எப்படி கலெக்ட் பண்றீங்களோ இதே மாதிரி உங்களுக்குன்னு ஒரு ட்ராக் வந்து கிடைக்கும், நிறைய லீட்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. இல்ல நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்களை கேட்கறதுக்கு வருவாங்க. ஸோ அவங்கள வச்சு நீங்க வந்து பிசினஸா வந்து கன்வெர்ட் பண்ண முடியும். அடுத்து வேற என்ன பிசினஸ்னா இதை தவிர்த்துட்டு ஆஃப்லைன்ல அப்படின்னா வேற ஏதாவது பிசினஸ் இருக்காங்க?
இப்போ வந்து நீங்க ஆன்லைன்ல உங்களுக்கு நிறைய வரும். அந்த கேமு நானே ஐயா
ஆமா, ஆன்லைன் கேம்ஸ் இருக்கு. இன்னைக்கே ஒரு ஐயாயிரம் ரூபா டெபாசிட் உங்களுக்கு உங்க அக்கௌண்ட்ல கிரெடிட், நீங்க அதை வச்சே விளையாடலாம்பாங்க.
எல்லாமே சொல்லுவாங்க.
ஓகே,
அதெல்லாம் அதுலலாம் மக்களுக்கு வந்து ஆர்வம் நிறையா இருக்கும்.
அதுதான் அமௌண்ட் போடலையா, அதை விளையாடலாமே அப்படி நான் நினைக்கிறேன்.
ஆ ஆ அதே மாதிரி இப்போ இதுவும் அமௌண்ட் போடலை. ஆ நீங்கள் விளாடலாம் நீங்கள் சொல்கிறீங்க, அது உங்களுக்கான கண்ணி. அதில் நீங்கள் சிக்கின பிறகு நீங்கள் வெளியில் வர முடியாது.
ம்
அது தூண்டில்ல மாட்டின மீன் மாதிரி அது உள்ள உங்களுக்கு புழு வச்சு போடுற மாதிரி இங்கே வந்து அந்த ஐயாயிரம் ரூபாய் வச்சு போட்டுறாங்க உங்களை.
ம்
நம்மளும் ஃப்ரீயாக தானே கிடைக்குதுன்னு நடந்து விளாட ஆரம்பிக்கும்.
ம் அப்புறம் தான்
அப்படியே இது லாட்ரி சீட்டு வாங்குற மாதிரி என்ன ஆயிரும், இப்போ அடிச்சிடாதா அப்போ அடிச்சிடாதான்ட்டு அதில் விளாண்டு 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 மூங்கி கடனில் போகிறது தான் நடக்குமே தவிர, ஏதோ ஒருத்தன் ஒருத்தருக்கு பணம் கிடைச்சிருக்கும், ரெண்டு பேருக்கு பணம் கிடைச்சிருக்குங்கிறாங்க.
மிச்சம்.
அவங்க ரெண்டு பேரும் தான் விளம்பரத்தில் வருவாங்க. பணம் கிடைச்சா அத்தனை பேரும் விளம்பரத்துக்கு வந்தால் நம்ம என்னத்துக்கு ஆகும்? ஆ அதனால அதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயம் கிடையாது. அதில் போய் நம்பி ஏமாற வேண்டாம். கொஞ்சம் உங்களுடைய காதுகளை தீட்டி வச்சுக்கோங்க, கொஞ்சம் பல தகவல்களை திரட்டி வச்சுக்கோங்க. அதன் மூலமாக இன்கம்மை நீங்கள் எப்படி பெறலாங்கிறது தான் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம அடுத்த பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ காரு பார்த்தாச்சு, இடம் பார்த்தாச்சு, அதுக்கப்புறம் இன்னொரு விதமான டேட்டா, பொருள் வாங்குறது.
ஓகே,
பொருள் வந்து பொருள் வாங்குறதுல வந்து உங்களுக்கு வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி நமக்கு ஒரு இடத்துல இந்த ஒரு ஃபர்னிச்சராக இருக்கட்டும்,
ஃபர்னிச்சராக இருக்கட்டும், வாஷிங் மிஷின் இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் பர்டிகுலர் ஏதாவது ஒரு ஐட்டம்ஸ்.
எது எந்த பொருளாக இருக்கட்டும், ஆ இதில் வந்து நிறைய பொருட்கள் இருக்குது இந்த உலகத்தில்.
ஓகே.
மளிகை கடைக்குள்ள போனீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு பொருளுக்கு மேலே இருக்குது.
ம்
ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா ஒரு மளிகை கடைக்குள்ளேயே அவ்வளோ பொருள் இருக்கும்போது உலகத்தில் எவ்வளோ பொருள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
ம் ம்
அதில் நீங்கள் ஒரு பர்டிகுலராக ஒரு பத்து பொருளையோ ரெண்டு பொருளையோ அஞ்சு பொருளையோ உங்கள் திறமைக்கு ஏற்ப அது சம்மந்தமான தகவல்களை மட்டும் திரட்டி வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஒரு சோப்பு பவுடர் இருக்குது, ஒரு இடத்துல ஒரு கிலோ பவுடர் இவ்வளோவுக்கு கொடுக்குறாங்க. ஒரு இடத்துல ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிச்சாங்க ஒருத்தங்க, நான் விலை சௌரியமாக தரேன், நான் அஞ்சு சோப்பும் தரேன், ஒரு அரை கிலோ பவுடரும் தரேன், எல்லாம் தரேன், நூறுரூவாய்க்கு தரேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னா அவர் அவரால் எவ்வளோ தூரம் சொல்ல முடியும்? ஒரு கிராமத்துக்கு சொல்ல முடியுமா? இல்லை ரெண்டு கிராமத்துக்கு சொல்ல முடியுமா? அவர் சுற்றி சுற்றி வண்டி போட்டு சுற்றி டீசல்லாம் செலவழித்து அவர் சுற்றி விற்கணும். ஆனால் நீங்கள் எந்த தொழிலும் இந்த தொழில எந்த முதலீடுமே பண்ணாமல் அந்த நபரை போய் சந்திச்சு, இல்லைங்க நான் வந்து எங்கள் ஊரில் இந்த பொடியையும் இந்த சோப்பையும் விற்று தரேன், நீங்கள் எனக்கு வந்து ஒரு பெட்டி ஒரு பத்து கிலோ பவுடர் நான் விற்ற பிறகு எனக்கு அடுத்த பெட்டி கொடுத்தா போதும் அப்படின்ட்டு நீங்கள் முதல் போட விருப்பப்பட்டால் ஒரு ஆயிரம் ரூபா முதலீட்டில் கூட நீங்கள் தொழில் ஆரம்பிக்கலாம்.
ம் ம்
இந்த தொழில் இது சோப்பு எல்லா நாளும் காலியாகக்கூடிய பொருள், சோப்பு பவுடரும் அப்படிதான். அப்போது நிறைய நல்ல கம்பெனிகள் தயாரித்தாலும் அவங்களால என்ன பண்ண முடியலை, பெரிய பெரிய கம்பெனிகளோட போட்டி போட்டு விளம்பரப்படுத்தி ஜெயிக்க முடியலை. அப்போது இந்த இடத்துல நம்மளே மாதிரியான தகவல் வச்சிருக்கக்கூடிய நண்பர்கள் என்ன பண்ணலாம்னா, அந்த பொருளை தரமான பொருளான்னு நம்மளே ஆ தகவலை பணமாக மாற்றுங்க.
தகவலை பணமாக மாற்றணும், அதான் விஷயம்.
அவங்க திறமைய மூலமாக அந்த பணத்தை சம்பாதிக்கணும். சம்பாதிச்சு நீங்கள் வச்சுக்கலாம். எப்படி வச்சுக்கலாம்னா, முதல்ல ஒரு பொருளை வாங்கி நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு சோப்புனாலும் நீங்கள் வாங்கி சோப்பு போட்டு பார்த்தா நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டீங்கன்னா, நல்லா இருந்தால் நீங்கள் மார்க்கெட் பண்ணுங்க, நல்லா இல்லைன்னா விட்டுருங்க.
விட்டுருங்க.
நல்லா இருந்தால் மார்க்கெட் பண்ணும்போது என்ன ஆகும், உங்களுக்கும் அது அது மூலமாக ஒரு பை ப்ராடக்ட் மாதிரி ஒரு சைடில் ஒரு இன்கம் என்ன ஆகிட்டு இருக்கும், ஜென்ரேட் ஆகி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதனால என்னன்னா, இது ஏதோ உங்கள் போக்குவரத்து செலவுக்கோ இல்லை உங்கள் பைக்கு பெட்ரோலுக்கோ ஏதோ ஒரு விஷயத்துக்கு உங்களுக்கு மாதம் மூவாயிரம் ரூபா பெட்ரோலுக்கு செலவாகுது. அது அந்த சோப்பை பார்த்துக்கணும், பயப்பட பயப்பட தேவையில்ல. இது நான் சொன்னது ஒரே ஒரு ப்ராடக்ட் சோப்பு மட்டும்தான். இதே மாதிரி
ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது, எங்கெங்கே கிடைக்கும் இதெல்லாம் நீங்கள் வந்து கேதர் பண்ணிட்டு இந்த பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோவில் சொன்ன இந்த business ideas உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாமல் இன்னைக்கு நம்ம வந்து ஒரு மூணு பிஸ்னஸ் பற்றி பார்த்துருக்கோம். இது வந்து இந்த பிஸ்னஸ் மட்டும் இல்லாமல் இது போகையுமே நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு காமனான நிறைய business ideas வேணும் அப்படின்னா நீங்கள் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் வந்து கேளுங்க. ஏதாவது ஒரு பிஸ்னஸை பற்றி பர்டிகுலராக டீப்பாக டிஸ்கஸ் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா, கண்டிப்பாக இதே மாதிரி டாக் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து கொண்டு வரோம். மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.
வணக்கம்.